السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் லுஹாவுடைய நேரம் லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சூராவை ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த சூராவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஏழ்மை வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹாவுடைய நேரம் இருக்கின்றதே, இது மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த லுஹாவுடைய தொழுகையை யார் வளமையாக தொழுது வருகிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். யார் லுஹாவுடைய தொழுகைகளை வலிமையாக தொழுது வருகிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு போதும் வறுமை ஏற்படாது. அவர்களை செல்வ செழிப்போடு அல்லாஹ் வாழ வைக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே 114 சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதே போன்று அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய 48வது சூரா தான் சூரத்துல் ஃபத்ஹ். 29 வசனங்களை கொண்ட ஒரு சிறிய சூரா. இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை நமக்கு வழங்குகின்றான். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா என்று வரக்கூடிய இந்த சூரத்துல் ஃபத்ஹ், வெற்றி என்று பொருள்படக்கூடிய 29 வசனங்களை கொண்ட இந்த சூரா. இந்த சூறாவை நாம் ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஏழ்மை வறுமைகளை நீக்கி அல்லாஹ் நம்மை செல்வ செழிப்போடு வாழ வைப்பான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவாக இந்த சூறா இருந்து கொண்டிருக்கின்றது.